ஒரு வெளிச்சமாய் வந்து அவனை தாக்கி அவனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், முள்ளின் மேல் உதைக்கிறது உனக்கு, நீ துன்பப்படுத்துகிறது இந்த ஏழைகள் நினைக்க, இந்த படிக்காதவங்க நினைக்கிற, இந்த இந்த குறைஞ்ச ஜாதி நீ நினைச்சிட்டு இருக்க, ஆனா நீ துன்பப்படுத்துகிறது யாரை தெரியுமா? தேவாதி தேவனை, கர்த்தாதி கர்த்தரை, ராஜாதி ராஜாவை நீ துன்பப்படுத்துகிறாய் என்று பாருங்க. அப்ப யோசித்து பாருங்க, இது இந்த ஒரு முகாந்திரத்துக்கு தான் உங்களுக்கு எனக்கும் நான் ஒரு நாள் என்ன வந்துடக்கூடாது பாருங்க, பெருமை என்ன செய்யக்கூடாது. ஆண்டவர் உங்களுடைய பட்சத்தில் இருக்க வேண்டுமானால் எந்த காரியத்துல உங்களுக்கு எனக்கும் பெருமை வருகிறதோ அதை குறித்து நீங்கள் நானும் எப்படி இருக்கணும்? எச்சரிக்கை. தயவு செய்து உங்களுக்கு சொல்றேன், எச்சரிக்கையா இருங்க. ஆமா, கர்த்தர் பயம் உண்டாகட்டும். ஆனா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா நீங்க எப்போ உங்களை பெருமையா நீங்க நினைக்கிறீங்களோ அப்போ நீங்க அடுத்தவங்களை எப்படி நினைப்பீங்கன்னு கேட்டீங்கன்னா அற்பமா என்ன செய்வீங்க? அது ஆண்டவருக்கு ஒரு நாள் என்ன செய்யாது, யாரை நீங்கள் அற்பமாக நினைக்கிறதோ ஆண்டவருக்கு பிடிக்கவே செய்யாது. ஆமா, இன்னைக்கும் நிறைய பேர் இடத்துல நான் பார்த்துருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்களுக்குள்ள இருக்கிறதெல்லாம் சுபாவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிறகு அவங்க எப்பொழுதும் எப்படிதான் நினைப்பாங்க, அடுத்த குடும்பத்தை அடுத்தவங்களை அற்பமாவே தான் நினைப்பாங்க, சீப்பாவே நினைப்பாங்க. ஆமா, ஆனா அவங்கள அவங்கள அவங்களோட பிள்ளைகளை அவங்க குடும்பத்தை மட்டும் எப்படி நினைப்பாங்க, பெரிய இதா நினைப்பாங்க. ஆனா நல்லா கவனித்து கொள்ளுங்க, நமக்குள்ள அப்படி ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, என்ன வரவே கூடாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நமக்குள்ள ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம், அவ அவரை ஆராதிக்கிற பிள்ளைகளா இருக்கிற நமக்குள்ள இந்த எண்ணம் ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அப்படிப்பட்டதான இருதயமுடையவர்களாக நாம் இருந்தோமானால் நிச்சயமாய் தேவன் நம்ம என்ன செய்கிறவராக இருக்கிறார், ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, கர்த்தர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை என்னையும் அவர் தெரிந்து கொண்ட நோக்கமும் அவர் நம்மை ரட்சித்து வேறு பிரித்த நோக்கமும் இருக்கிறது. அதனால அவர் நமக்கு அனுகூலமானவராக நமக்கு நம்முடைய பட்சத்துல நம் சார்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யக்கூடாது பாருங்க, மறந்துடக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுவரைக்கும் உங்களுக்கு சொன்னதுக்கு காரணம் கவனிங்க, மேன்மை பாராட்டுகிற அனுபவம் இல்லாம நமக்கு தகுதி யாரால் உண்டாகணும்? தேவனால் உண்டாகணும். நல்ல கவனிங்க, இந்த மேன்மை பாராட்டுதல் இதுவும் மேன்மை பாராட்டுதல் தான். பவுல் சொல்றாரு, நான் தான் உங்களை பதினொன்றாவது அதிகாரத்தை வாசிச்சுட்டேன். பிரசங்கத்துக்கான வசனம் பன்னிரெண்டாவது அதிகாரம். ஆனா இது ஏன் நான் உங்களுக்கு வாசிக்கணும் அப்படின்னு கேட்டா, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கவனிங்க, பெருமை உண்டாகிறதான காரியத்தை நாம் பேசாம நாம் செய்யாம உங்களை பெருமைப்படுத்துகிறவர் ஒருவர் இருக்கிறார். சொல்லுங்க அல்லேலூயா. ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, நான் உன் பெயரை என்ன செய்வேன்? பெருமைப்படுத்துவேன். நல்லா கவனிக்கணும். அப்போ ஆண்டவர் உங்களை பெருமைப்படுத்துவாரு, ஆண்டவர் உங்க பெயரை பிரஸ்தாபமாக்குவாரு, ஆண்டவர் உங்க குடும்பத்தை என்ன செஞ்சு காட்டுவாரு? ஆமா, மே கர்த்தர் உங்களை உயர்த்தி காட்டுவார். ஆனா நம்மை நாமே நம்ம என்ன செய்து கொண்டு இருக்க கூடாது, நல்லா கவனிங்க. யார் வேணாலும் உங்களை அற்பமா நினைக்கட்டும், யார் வேணாலும் உங்களை துச்சமா என்ன செய்யட்டும் நினைக்கட்டும். ஆனா நீங்க உங்களை நீங்களே என்ன செய்யக்கூடாது, என்ன நானே உயர்த்தணும்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏனென்றால் அப்படி நினைத்தால் தேவன் நம்முடைய பட்சத்தில் அல்ல, நம்ம சார்பில் அல்ல, அவர் நமக்கு எங்க இருக்கிறார் சொல்லுங்க? எங்க இருக்கிறார்? நமக்கு எதிரி யாரு? உண்மையிலே நமக்கு எதிரி யாருயா? அப்படித்தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். சாத்தானை விட பெரியவர் யாரு சொல்லுங்க? அப்ப யோசிச்சு பாருங்க, அவன் நமக்கு அவன் நம்மளை அதாவது அழிக்க நினைச்சதை விட தேவ கோபம் நம்ம மேல வந்து அதோட பயங்கரமா இருக்கும். அந்த புரியுதா உங்களுக்கு? அதனால ஒரு நாளும் உங்களுக்குள்ள எனக்குள்ள இந்த பெருமை, இந்த அகந்தை வராமல் நீங்க தேவ சமூகத்துல உங்களை என்ன செய்யுங்க, சிறுமைப்படுத்துங்க, ஆண்டவரிடத்துல தாழ்த்துங்க. யாரையும் அற்பமா என்ன செய்யாதீங்க, நினைக்காதீங்க. இவங்க படிக்கல, இவங்களுக்கு ஜெபம் பண்ண தெரியல, இவங்களுக்கு பாட்டு பாட தெரியல, எப்படி எந்த விதத்துலையும் உங்களுக்கு வீடு இல்லை, உங்களுக்கு சொத்து இல்லை, உங்களுக்கு அழகு இல்லை, எந்த விதத்துலையும் நீங்க அடுத்தவங்களை நீங்க என்ன செய்யக்கூடாது, அற்பமா நினைக்கக்கூடாது. கர்த்தர் மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் எங்களால் ஏதாயிலும் ஆகும் என்று சொல்லுகிறதற்கு நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் அல்ல, தகுதி உள்ளவர்கள் அல்ல. கர்த்தர் மகிமை உண்டாகட்டும். ஆனால் ஆண்டவரால் நாங்கள் என்ன பெறுகிறோமா? அதான் இப்ப நம்ம பார்த்து வருவோம். எதை நம்மளால முடியாதுன்னு நினைக்கிறோமோ, எது நம்மளால நடக்காது, நம்ம குடும்பத்துக்கெல்லாம் இது கிடைக்குமா, நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் இது கிடைக்குமா, இதெல்லாம் நடக்கவே செய்யாது நினைக்கிறோம் பாருங்க. அதை ஆண்டவர் உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் உங்க குடும்பத்துக்கும் என்ன செய்வாரா சொல்லுங்க. அல்லேலூயா. இது நடக்கும். அது எப்படின்னு கேட்டா நம்ம திறமை நம்ம இதனால இல்லையா, ஆண்டவர் நம்மை தகுதிப்படுத்தினதுனால நடக்கும். அல்லேலூயா. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. அப்ப நீங்கள் நானும் எதை விரும்ப வேண்டும் என்று சொன்னால் தேவனால் உண்டாகிற தகுதியை விரும்ப வேண்டுமே ஒழிய நம்மை நாமே உயர்த்துகிற அந்த காரியத்தை விட்டு நம்ம என்ன செய்யணும், மாற்றணும். வாசிங்க அந்த தலைப்பு வசனத்தை வாசிங்க.
எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல.
வசனம் சொல்லி வாசிங்க.
ரெண்டு கொரிந்தியர் மூன்று அஞ்சு.
ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
மூணு அஞ்சு. எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல.
எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல
என்பது போல. ஒன்றை யோசிக்கிறதற்கு
ஒன்றை யோசிக்கிறதற்கு
நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல.
நாங்கள் எங்களாலே என்னதல்ல, எதையாவது ஒண்ணை செய்கிற, நான் செஞ்சிருவேன், நான் அதை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம என்ன கிடையாதான் பாருங்க, தகுதியானது. அதை உங்களுக்கு அந்த அந்த அதிகாரத்தை உங்களுக்கு என்ன செய்ய சொன்னேன், வாசிக்க சொன்னேன். அந்த ஸ்தோத்திரம் யாக்கோபு நிருபத்தை வாசிக்க சொன்னேன், கொஞ்சம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு வருவேன், நாளான்னைக்கு வருவேன்னு கூட சொல்லும் போது கூட எப்படி சொல்லக்கூடாதான், நான் நாளைக்கு வருவேன், நான் இதை செய்வேன் கூட. ஏன்னா நம்ம சொல் வழக்கம் அது, அப்படிதானே? நீங்க சொல்ற எல்லாரும் நாளைக்கு வந்துருங்க, காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் நாங்க ஜெபத்துக்கு வந்துருவோம், நீங்க என்ன செஞ்சிடணும் வந்துடுறோம் அப்படின்னு நாங்களே சொல்றோம், அப்படிதானே? ஆனா யாக்கோபு அப்போஸ்தலன் சொல்கிறார், என்ன சொல்றாரு பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டுடைய வருகை எப்படி இருந்தால் சொல்லுங்க, தாமதமா இருந்தா கர்த்தருக்கு சித்தமானால் நாமும் உயிரோடு இருந்தா சொல்லுங்க அல்லேலூயா. ஆமா, இப்படி இந்த பிரசங்கத்துக்கே மணி மணியா பாய்க்கிய, இன்னும் இதை வேற சொல்லி நான் சொன்னேன் நீங்க அப்படிதானே? நான் இதை ஆத்மாவே சொல்றதுக்கு ஹalleluya பிரைஸ் லார்ட்னு நீங்க போயிருக்கீங்க. நல்லா கவனிங்களா? ஆனா இப்படிப்பட்ட நடத்துதல் அன்னைக்கு என்ன செய்திருக்கிறது பாருங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, இது அகந்தையால பெருமையான காரியமா இருக்கிறது என்று வேதத்துல என்ன செய்யப்பட்டிருக்கிறது. நான் இந்த நமக்கு என்ன செய்யக்கூடாது பாருங்க, வரவே கூடாது. சார்ஜ் என்ன இது வேணா கழட்டி இது வேணா சொல்லுங்க. இதுதான் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, அதனால உங்களுக்குள் எனக்குள் உண்டாகக்கூடாத பெருமை அகந்தை என்கிறதான காரியத்தை குறித்து நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். ஆனால் தேவனால் நமக்கு எல்லாவற்றையும் செய்யக்கூடிய தகுதி தேவனால் நமக்கு என்ன செய்யப்படும், கொடுக்கப்படும். அதனால உங்க பிள்ளைகள் என்ன படிக்கணுமோ, என்ன வேலைக்கு போகணுமோ, அவங்க எப்பேற்பட்ட உத்தியோகத்துக்கு வரணுமோ, எந்த காரியத்தை குறித்தும், இந்த குடும்பம் எப்படி இருக்கணும், நீங்க உங்களுடைய தொழில் எப்படி இருக்கணும், உங்க பிள்ளைகளோட வாழ்க்கை எப்படி இருக்கணும், எந்த காரியத்தை குறித்தும் நீங்க கர்த்தருக்காக எதையாவது செய்ய நினைக்கலாம். ஆண்டவருக்கு ஏதாவது ஊழியம் செய்யணும், ஆண்டவருக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எந்த காரியத்திலேயும் நல்லா கவனிங்க, நீங்க எப்படிப்பட்டவங்களாக இருக்கக்கூடாது பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களை நீங்கள் மன, அதாவது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தாழ்வு மனப்பான்மை உள்ளவர்களாக நம்ம ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது. ஆனால் கர்த்தருக்குள் நாம் தகுதிப்படுகிறவர்களாக என்ன செய்ய வேண்டும். அப்ப ஆண்டவருக்குள் ஆண்டவர் நம்மை தகுதிப்படுத்துவார், நம்மை கொண்டு அதை என்ன செய்ய வைப்பார், செய்ய வைப்பார். அதற்கான காரியத்தை தான் நம்ம இப்பொழுது என்ன செய்து வருகிறோம், தியானித்து வருகிறோம். ஏன்னா நீங்க நிறைய பேர் சொல்றாங்க, என்னெல்லாம் பார்த்து நிறைய பேர் சொல்றது என்னன்னா, பாஸ்டர் ஐயா வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்களாம். ஆமா, இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்களாம். அது அதாவது கேட்டீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் என்ன போட்டிருக்காங்களாம், இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்களாம். இப்போ இன்சூரன்ஸ் பாஸ் இறந்தோடனே என்ன வந்திருக்கு, எழுபத்தஞ்சு லட்சம் வந்திருக்கான். எழுபத்தஞ்சு லட்சத்தை வச்சுதான் நான் என்ன செய்யறேன் பாருங்க, விளையாடுதான், ஊழியெல்லாம் செய்யல. என்ன செய்தேன் சொல்ல மாட்டீங்களா, என்ன என்ன செய்தேன், விளையாடுதான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அங்க கூட்டம் நடத்துதானா, அங்க சர்ச்சு கட்டுதானா, அங்க கட்டுதானா, காரணம் என்னன்னு கேட்டா என்னது, எழுபத்தஞ்சு லட்சம். அவன் முதல்ல இதை ஆரம்பிச்சு விட்டதே விசுவாசி இல்லை, ஊழியக்காரங்க தான். நல்லா கவனிக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கவனிக்க அப்படி அப்படி. அப்போ இவங்க அப்போ இவங்க மனசுல இருக்கிறதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஊழியம் செய்றாங்க பாருங்க, இவங்க ஊழியம் செய்றாங்க, இவங்க மனசுலாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊழியம் எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டா எதை வச்சுதான் செய்யணும், சொல்ல மாட்டீங்களா என்ன? இவங்க மனசை வந்தாங்க, இவங்க இப்படிதான் ஊழியம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஊழியம் நடத்தணும், கூட்டம் நடத்தணும், சுவிசேஷம் சொல்லணும். ஆமா, கர்த்தர் ஸ்தோத்திரம். நாலு பேருக்கு என்ன செய்யணும்? ஆமா, நன்மை செய்யணும். வர்ற மக்களுக்கெல்லாம் வசனத்தை சொல்லிட்டு சாப்பாடு கொடு. எதை செய்யணும்னாலும் எது இருந்தாதான் செய்ய முடியும். சொல்ல மாட்டீங்களா என்ன? இவங்க விசுவாசம் எல்லாம் எது மேலதான் இருக்கு. அதனாலதான் இவங்களுக்கு என்ன தோணுது பாருங்க, எதை செய்யறதா இருந்தாலும் துட்டு வேணும் இல்லையா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த இந்த நம்ம பா அந்த பாசறையா வந்தார், அந்த ஒய்கேபி ஹென்றி அந்த ஐயா வந்தார். அவரு அவர் வந்து அந்த கூட்டம் நடக்கு பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கு முன்னால ஒரு ஐயா வந்தார், அப்படிதானே? அதுக்கு முன்னால இன்னொருத்தர் வந்தார். இது இவங்க மூணு பேரும் சொல்ல பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டத்தை நான் என்ன செஞ்சு வச்சிருக்கேனா சொல்ல மாட்டேங்கிறேன், கூட்டத்தை அப்படியே ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேனா? ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். ஆனா இவருக்கு என்ன கிடையாது சொல்ல மாட்டேங்க, என்ன கவலையே கிடையாது. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு கூட்டம் இருக்கு, சுத்தி எவ்வளவு இருக்கு, ஒரு கூட்டம் இருக்கு. பாருங்க, முதல்ல என்னன்னு கேட்டா பணம். பணம் இருந்தா எல்லாத்தையும் செஞ்சிடலாம். இப்ப என்னன்னு கேட்டா ஒரு கூட்டம் மனிதர்கள் இருந்தா எல்லாத்தையும் செஞ்சிடலாம். என்ன சொல்ல மாட்டேங்கல என்ன எல்லாம் நல்லா கவனிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் என்னெல்லாமோ இதெல்லாம் ஓரளவுக்கு நான் நான் கேட்டது சொல்றேன். இன்னும் என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்காங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அப்போ ஒரு காரியத்தை நாங்கள் எதையாவது செய்கிறதற்கு எங்களுக்கு ஒண்ணும் என்ன கிடையாது, சொல்லுங்க, என்ன கிடையாது. அவன் ஏன்னு கேட்டா எங்களுடைய விசுவாசம், எங்களுடைய நம்பிக்கை எது மேல இல்ல, பணத்தின் மேல இல்ல, யார் மேல இல்ல, நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷனை என்ன செய்யாதீர்கள். ஆஹ் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னைக்கு மன மகிழ்ச்சியா பார்த்து தோத்துறம்பாங்க. அதே ஆள் அடுத்த தடவை பார்க்கும்போது என்ன செய்ய மாட்டாங்க, என்ன நீங்க தானே என்ன ஒரு நேரம் தோத்திரம்பிய, ஒரு நேரம் அங்க பார்த்து என்ன செய்வீங்க, இங்க பார்த்தா பாஸ்டர் எதுவும் சொல்ல வேண்டியிருக்கும், வண்டியில போகும்போது இங்க வாங்க பாப்பா நீங்க நின்னீங்களோ கவனிக்கலையே, சோஸ்திரம் சோஸ்திரம் என்ன செய்வாங்க அப்படின்னு எல்லாரும் உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே மாதிரிதான் நானும் உங்களை சொல்ல நினைச்சாங்க, நானும் அப்படிதான் அப்படியே உங்க உங்க தெருவழியா போவேன். தோத்திரம் ஆண்டவரே, இந்த பக்கம் பார்க்காம போன போங்க ஆண்டவரே, சோஸ்திரம் ஐயா. அவனை வாச நீங்க இந்த வழியா போறதை பார்த்தேன், அப்படியா உங்களை பார்க்கவே இல்லையே, சரி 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 ஸ்தோத்திரம். மனுஷனை என்ன செய்யாதீர்கள், இவங்களாலே ஒண்ணும் ஆகாது. கர்த்தருக்கு போட்டா அதான் பவுல் சொல்லுகிறார், எங்களால எதையாவது ஒண்ணு செய்யறதுக்கும் எங்களுக்கு என்ன கிடையாது, தகுதி கிடையாது ஐயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனால் எங்களை கொண்டு நீர் பெரிய காரியங்களை செய்வீர், ஏனென்றால் எங்கள் தகுதி யாரால் இருக்கிறது, தேவனால். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். அப்போ ஆண்டவரால், கர்த்தரால் உங்களுக்கு எனக்கு உண்டாக வேண்டியதான தகுதியை நம்ம நாம என்ன செய்ய வேண்டும், ஏற்படுத்திக்கணும். இது எப்படி நம்ம ஏற்படுத்திக் கொள்ளுகிறது?
ஆண்டவர் நம்மை எப்படி தகுதிப்படுத்துவார்? ஏனென்றால் நாம் ரட்சிக்கப்பட்டு நாம் தகுதியாக இருக்கோம். அப்படிதானே? ரத்தத்தினால் கழுவப்பட்டதனால் நாம் நமக்குள்ள என்ன வந்திருக்கிறது? வேதம் சொல்கிறது, நாம் இயேசுவின் அதாவது ஜீவனை, அவருடைய ரத்தத்தை நாம் விசுவாசித்ததுனால, மனம் திரும்பினதுனால, ஸ்நானம் எடுத்ததுனால நமக்கு என்ன செய்யப்படுகிறது பாருங்க, நீதிமான்ங்கிற பட்டம் நமக்கு என்ன செய்கிறது? இப்படி ஆண்டவர் அநேக தகுதிகளை நமக்கு தந்திருக்கிறார். ரத்தத்தினால் கழுவப்படும் போது, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நமக்கு தரும்போது பாருங்க, இதெல்லாம் வேதம் சொல்கிறது. யாரு தலையில எண்ணெய் ஊற்றப்படுகிறதோ அவங்க யார் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது ரெண்டு பேர் அவங்க. ஒன்று யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க தான் ஆசாரியர்கள். அவன் அவங்க சிரசில் தான் என்ன ஊத்தணும்? எண்ணெய், அபிஷேக தைலம் ஊத்த வேண்டும். ரெண்டாவது அவங்க யாருன்னு கேட்டா ராஜாக்கள், தேசத்தை ஆளுகிற ராஜா, அவங்களுக்கு தான் தலையில என்ன ஊத்தணும். அப்ப பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறுகிற உங்களுக்கு எனக்கு ரத்தத்தினால் மீட்கப்பட்டால் தகுதி வந்துருது. ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்தா என்ன வந்துருது? தகுதி வந்துருது. சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்ப வேற சொல்றது சத்தியத்தை கை கொள்ளுகிற நீதி உள்ள ஜாதி. சொல்லுங்க ஹல்லேலூயா. இந்த வேத வசனத்தை யார் கை கொள்ளுகிறீங்களோ உங்களுக்குள்ள எனக்குள்ளே ஒரு தகுதி வந்துருது. நீங்க எந்த ஜாதி? நீதி உள்ள ஜாதி. அப்போ ஆண்டவர் நம்ம எந்தெந்த விதத்தெல்லாமோ தகுதிப்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா இந்த தகுதியை இன்னைக்கு அநேகர் என்ன செய்யாம இருக்கிறாங்க பாருங்க, பெற்றுக்கொள்ளாம இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா இவங்களுக்குள்ள நான் என்கிற இந்த தகுதியை அவங்க நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. இது என்ன செய்து கொண்டிருக்கிறது? தேவனால் ஏற்படுத்தக்கூடிய இந்த தகுதியை, இந்த பிரஸ்தாபத்தை, ஆண்டவர் பெருமைப்படுத்த வேண்டியதை தன்னுடைய பெருமையினால் அது என்ன செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது? தடுக்கப்பட்டு கொண்டே வருது. அது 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 பலிக்காம தடை செஞ்சுக்கிட்டே இருக்கு. நல்லா கவனிங்க, அது முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருக்கு. நல்லா கவனிக்கீங்களா? அதனாலதான் ஆண்டவர் உங்களை பெருமைப்படுத்த முடியல, உங்களையும் உங்க குடும்பத்தையும் ஆண்டவர் பெருமைப்படுத்த முடியல. காரணம் என்னன்னா, அதுக்கு தடையான காரியத்தை நம்மிடத்துல இருந்து என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கு. அது எந்த விதத்துல வருதோ அதுக்காக தான் நம்ம வேத வசனத்தை என்ன செஞ்சு வருகிறோம், அதுக்கு தான் தியானிக்கிறோம். நல்லா கவனிங்க, எங்களால் உதவி செய்ய முடியாது, தேவனால் எங்களுக்கு என்ன உண்டாகட்டும் தகுதி. ஆண்டவர் நம்மை தகுதிப்படுத்தும்படியான காரியத்தை நாம் தியானிக்கிறோம். இப்பொழுது வாசிங்க, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வாசிங்க, பன்னிரெண்டாவது அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்போம்.
மேன்மை பாராட்டுகிறது எனக்கு தகுதி அல்லவே.
மேன்மை பாராட்டுவது எனக்கு தகுதி அல்ல.